விஜய் அவர்கள் இப்போ எவ்வளவு தூரம் இந்த அரசியல் இறங்கியிருக்காரு அப்படின்னா, இப்போ டெய்லியுமே வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு, அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொன்னு, நேத்தி இந்த மக்கள் வந்து இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு வீட்லயே கூப்பிட்டு வரவழைச்சு இந்த நிவாரணம் இதெல்லாம் கொடுத்தாரு.
நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பத்தில் அரசியலுக்கு வரதை வந்து நாங்கள் வரவேற்றோம். ஆனால் அவர் மாநாட்டிலே பொங்கிய பொங்கு என்பது பார்த்தீங்கன்னாக்க விக்கிரவாண்டியே வந்து அப்படியே கதி கலங்குச்சு.
அரசியல்லாம் நமக்கு எதுக்குங்க, நாம பாட்டுக்கு நடிச்சோமா நாலு காசு பார்த்தோமான்னு இருக்கலாம் தான் ஆரம்பத்துல நானும் நினைச்சேன்.
அப்படி இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இதுக்கு எதிராலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேகமாக குரல் கொடுத்தார். மக்களோடு மக்களாக இருக்கக்கூடியவன் தான் அரசியல்வாதி. மக்கள் பிரச்சனைகளை, மக்கள் எங்கு பிரச்சனைகளை சந்திக்கின்றார்களோ அங்குதான் செல்ல வேண்டும் ஒரு அரசியல் தலைவன்.
இல்ல இப்போ நீங்க சொல்ற இல்ல இல்ல நான் வந்து இல்ல நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் இங்க.
ஆனா ஒரு புரட்சி செஞ்சிருக்காருங்க. அவங்களெல்லாம் அவங்க வீட்டுக்கு வர வச்சு,
ஆனா இப்ப அவர் இன்னுமே வந்து ஒரு சினிமா ஸ்டாரா, ஒரு மாஸ் ஹீரோவா தான் மக்களால ஏற்கப்பட்டிருக்காரு. இந்த தருணத்துல அவர் வந்து ரோட்ல எப்படியாவது நடந்து போனா, இல்ல இந்த மாதிரி மக்கள் பணி செய்யும் போது சோ அதுக்கு ஒரு தனி பாதுகாப்பு, அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம் இல்லையா?
அதாவது அப்பனா நீங்க அரசியலுக்கு வரத்துக்கான அடிப்படையான விஷயமா அவருக்கு இல்லைன்னு அர்த்தம். இவ்வளவு எம்ஜிஆர் வந்து அப்ப அரசியலுக்கு வரும்போது அதே மாதிரி மக்களோட மக்களா இல்லாம நான் ஒதுங்கி இருந்து இந்த மாதிரி அரசியல் பண்ணாரா?
அவர் இப்ப ஒதுங்கி இல்லையே.
ஒதுங்கி இருக்கக்கூடியதாக தான் அவருடைய மாநாட்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிடையவே கிடையாது.
நீங்க தான் இப்ப இதை வேற மாதிரி இதை கொண்டு போறீங்க.
அவருடைய கொடியை அறிவிச்சிட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு, அவர் கொள்கைகளை அறிவிச்சிட்டாரு. ஆனாலும் இன்னும் அவர் வந்து களத்துல இறங்கல நீங்க சொல்றீங்க. விஜய் அவர்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் சொல்லுவதை விட அவருக்கான விளக்கங்களை சகோதரி அவர்கள் சொல்லுகின்றீர்கள். எனக்கு ஒரு ஐயமா இருக்கு, விஜய் கட்சிக்கு போறதுக்கான ஒரு முயற்சி நீங்கள் எடுக்கின்றீர்களா என்று. எவ்வளவு தூரம் இந்த விஜய் கட்சியை சார்ந்தவர்களே சொல்லலைங்க.
ஓகே, சோ இப்போ நாங்க இல்லங்க, இப்போ இல்லங்க, இப்போ நீங்க வந்து எல்லாரோட வந்து ஒரு மைண்ட் தாட்ல இருந்து நீங்க பேசணும் அப்படின்றது தான் இங்க ஒரு புரிதல்.
நீங்க ஒண்ணு சொல்றேன், ஆமா, அவர் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இந்த கொரோனா காலங்கள்ல வந்து வீட்டுல இருந்துகிட்டே வந்து வேலை செய்யலாம்னு ஐடி பார்க்ல சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இப்ப வீட்டுல இருந்து அரசியல் பண்ணலாமா இருக்கு. இவர் விஜய்க்கான கிரேஸ் இன்னும் 10 வருஷம் இருக்குது. அப்ப 10 வருஷம் ஒரு காலத்துல இருக்க மாட்டாரா?
அதிமுக என்ன பண்ணிச்சு? அதிமுக பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதிமுகல இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே இப்ப வந்து முகமா இருக்காரு, ஏன் அவர் காலத்துல இறங்கல?
எடப்பாடி தப்பு பண்ணாலும் தப்பு தான், விஜய் அவர்கள் தப்பு பண்ணாலும் தப்பு தான். எங்க இன்னைக்கு திருவண்ணாமலையில இன்னைக்கு ஒரு பாலம் மக்களுக்காக 3 மாத காலத்திற்கு முன்பு போடப்பட்ட பாலம் முழுக்க இந்த வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டிருக்குங்க. எவ்வளவு பெரிய பாதிப்புன்றீங்க. அதனால விஜய் வருவதில் எங்களுக்கு எந்த விதமான,
அப்ப இப்போ வரைக்கும் நீங்க விஜய் அவர்களை ஒரு நடிகரா தான் பாக்குறீங்க.
ஆமா நடிகர் தானுங்க அவரு. இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்? நடிகராக தானே இருந்தாரு. திராவிட கொள்கையை ஏற்றுவிட்டால் நீங்கள் தமிழ் தேசியம் பேச முடியாது. தமிழ் தேசியம் பேசிவிட்டால் திராவிடத்தை ஏற்க முடியாது. இந்த 2 கொள்கைகளையும் பேசிவிட்டால் நீங்கள் எங்களுடைய இந்த தேசியம் சார்ந்த, சனாதனம் சார்ந்த, எங்களுடைய தர்மம் சார்ந்த இந்த விஷயங்களை ஏற்க மாட்டார்கள். எனக்கு இந்த கொள்கையில கொஞ்சம் வேணும், இந்த கொள்கையில கொஞ்சம் வேணும், இங்க கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு இதுனா வெரைட்டி ரைஸ் போட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற விஷயமாங்க இது. அவரு நிச்சயமாக அவருக்கு அரசியல் தெரியாது.
அவருக்கு புரிதலே இல்ல, அரசியலே தெரியலன்றீங்க. அப்போ பிஜேபி தான் இப்ப அவரோட வந்து கூட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படி அல்ல, நான் எனக்கு வந்து என்ன
அதுக்கு நீங்க சிரிக்கிறது பார்த்தா எனக்கு அப்படிதானே தோணுது.
கிடையவே கிடையாது.
ஏன் நீங்க ஜோசப் விஜய்னு அதை இது பண்றீங்க?
கிறிஸ்தவர்கள் ஏங்க அவருடைய லெட்டர் பேர்ல ஜோசப் விஜய் தாங்க போட்டிருந்தாருங்க. நீங்க என்னமோ நான் இப்ப ஜேஎஸ் மண்டபம் வடபழனியில இருக்குங்க, அதனுடைய அர்த்தம் என்னங்க? ஜோசப் சங்கீதா. நீங்க என்ன நீங்க நினைக்கிறீங்க? என்னமோ நாங்க என்னமோ ஜோசப்னு அவருக்கு பேர் வச்ச மாதிரியும், நானும் அவரை கிறிஸ்தவரை மதம் மாத்துற மாதிரியும், நாங்க கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் சொல், அவர் அவ்வளவுதான், அவர் தெளிவா இருக்காரு.
இல்ல, நீங்க வந்து வேற மாதிரி இதை எடுத்துட்டு போறீங்க.
நான் எப்படி எடுத்துட்டு போலங்க?
வணக்கம் நேயர்களே, இந்து மக்கள் கட்சியோட மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Fine, okay. இப்போ வந்து எவ்வளோ பரபரப்பாக இருக்கு இந்த அரசியல் களம் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ அதையும் தாண்டி ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கறதுனால உங்களோட அதாவது உங்கள் கட்சி அப்புறம் உங்களோட தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் இங்கே தெளிவுபடுத்தணும். விஜய் அவர்கள் இப்போ எவ்வளோ தூரம் இந்த அரசியல் இறங்கியிருக்காரு அப்படின்னா, இப்போ டெய்லியுமே வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு, அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொன்று, நேத்தி இந்த மக்கள் வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவர் வீட்லயே கூப்பிட்டு வரவழைச்சு இந்த நிவாரணம் இதெல்லாம் கொடுத்தாரு. இதை பத்தி நீங்க என்ன கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அப்புறம் அவரோட மாநாடு, அதோட கொள்கைகள் பத்தி நம்ம பேசலாம்.
நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பத்தில் அரசியலுக்கு வரதை வந்து நாங்கள் வரவேற்றோம். யாராக இருந்தாலும் ஜனநாயக முறையில் அரசியல் கட்சி தொடங்குவது என்பது அவர்களுக்கு உண்டான உரிமை. அதை நாங்கள் அந்த முறையில் விஜய்க்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம். ஆனால் அவர் மாநாட்டிலே பொங்கிய பொங்கு என்பது பார்த்தீங்கன்னாக்க விக்கிரவாண்டியே வந்து அப்படியே கதி கலங்குச்சு. அப்படி இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இதுக்கு எதிராலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேகமாக குரல் கொடுத்தார். இப்ப இந்த மிகப்பெரிய புயல் வந்து வெள்ளம் வந்து இன்னைக்கு வட தமிழகமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பெரும்பாலான பகுதிகளில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக அவர் சினிமா நடிகராக இருக்கும் பொழுது அவர் வந்து அறிக்கைகள் விடலாம், அல்லது அவருடைய மன்றங்கள் அங்கங்கு பணி செய்யலாம், அவரும் அமைதியாக அவருடைய வீட்டிலே இருந்து உதவிகளை செய்திருந்தால் நான் ஏற்றிருப்பேன். மக்களோடு மக்களாக இருக்கக்கூடியவன் தான் அரசியல்வாதி. மக்கள் பிரச்சனைகளை, மக்கள் எங்கு பிரச்சனைகளை சந்திக்கின்றார்களோ அங்குதான் செல்ல வேண்டும் ஒரு அரசியல் தலைவன்.
இல்ல இப்போ நீங்க சொல்ற மாதிரி இல்ல நான் வந்து இல்ல, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் இங்க.
ஆனா ஒரு புரட்சி செஞ்சிருக்காருங்க, அவங்களெல்லாரும் அவங்க வீட்டுக்கு வர வச்சு
இப்போ நீங்களே சொல்றீங்க அவர் வந்து ஒரு அரசியல் தலைவரா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் களத்துல இறங்கி போய் வேலை செய்யறதுன்றது வேற. அது படிப்படியா அவர் வந்து இன்னும் செய்யறதுக்கான நாட்கள் இன்னும் நம்ம பார்க்க தான் போறோம். அது வரக்கூடிய நாட்கள் இருக்கு. ஆனா இப்ப அவர் இன்னுமே வந்து ஒரு சினிமா ஸ்டாரா ஒரு மாஸ் ஹீரோவா தான் மக்களால ஏற்கப்பட்டிருக்காரு. இந்த தருணத்துல அவர் வந்து ரோட்ல எப்படியாவது நடந்து போனா இல்ல இந்த மாதிரி மக்கள் பணி செய்யும் போது சோ அதுக்கு ஒரு தனி பாதுகாப்பு, அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம் இல்லையா?
அதாவது அப்பனா நீங்க அரசியலுக்கு வரத்துக்கான அடிப்படையான விஷயமா அவருக்கு இல்லைன்னு அர்த்தம். ஏங்க, எவ்வளவு எம்ஜிஆர் வந்து அப்ப அரசியலுக்கு வரும்போது அதே மாதிரி மக்களோட மக்களா இல்லாம நான் ஒதுங்கி இருந்து இந்த மாதிரி அரசியல் பண்ணாரா?
அவர் இப்ப ஒதுங்கி இல்லையே.
ஒதுங்கி இருக்கக்கூடியதாக தான் அவருடைய மாநாட்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிடையவே கிடையாது.
நீங்க தான் இப்ப இதை வேற மாதிரி இதை கொண்டு போறீங்க.
மாநாட்டிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட இத்தனை மாத காலம் ஆகி போச்சு. இத்தனை மாத காலத்துல அவர் இதுவரை போது ஏங்க, எத்தனை மாசம், ஒரு மாசம் இருக்கட்டும், 2 மாசம் இருக்கட்டுங்க, ஒரு புயல் வந்ததுக்கு புயலுக்கு போய் மக்களை சந்திக்காததுக்கு நான் இன்னும் சினிமா ஸ்டாராவே இருக்கேன், நான் வந்தா மக்கள் கூட்டம் கூட்டிட்டேன்னு சொன்னா அப்ப நீங்க சினிமா ஸ்டாராவே இருந்துட்டு போங்க.
எத்தனை மாசம் ஆச்சு? ஏங்க ஒரு மாசம் கழிச்சு இல்ல, அதுக்கு ஒரு தனி ப்ரொடெக்ஷன், அதுக்கு ஒரு தனி பாடி கார்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்ம அந்த அந்த ஆங்கிள் இருந்து யோசிக்கணும்ல. இன்னும் அவரு முழுசா கட்சி தலைவரா இறங்கல, இன்னுமே அவர் மாஸ் ஹீரோவா தானே பார்க்கப்படுறாரு.
ஓ,
அந்த மாதிரி கூட நம்ம யோசிச்சுக்கலாம். எல்லாமே நீங்க ஒரு அரசியல் தலைவரா இருக்கும்போது மக்கள் கிட்ட ஒரு தப்பான பிம்பத்தை தானே கிரியேட் பண்றீங்க.
கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவருடைய கொடியை அறிவிச்சிட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு, அவர் கொள்கைகளை அறிவிச்சிட்டாரு. ஆனாலும் இன்னும் அவர் வந்து களத்துல இறங்கல நீங்க சொல்றீங்க. இது என்னங்க இது?
களத்துல இறங்கலன்னு சொல்லல, படிப்படியா தானே ஒவ்வொரு விஷயமும் வந்து பண்ண முடியும். மாநாடு அறிவிச்சு மாநாடு எவ்வளவு சக்சஸ் ஆச்சுன்றத நம்ம எல்லாருமே இங்க பார்த்த ஒரு விஷயம் தானே. ஒருவேளை நீ இப்ப வந்து அந்த களத்துல இறங்கி ஒண்ணுமே இல்ல, அவர் சும்மா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போகும்போதே அவரால் திருப்பி அந்த சைக்கிள்ல திருப்பி வர முடிஞ்சுதா? ஓட்டு போட போகும்போது அதே நம்ம கண்கூடா பார்த்தோம். அதுக்கே அவருக்கு எவ்வளவு வந்து ஒரு அப்போ ஒரு நிவாரண பணி அவரால் கம்ப்ளீட்டா செய்ய முடியாது. அப்ப அதுக்கும் இங்க வந்து ஒரு எதிர்மறையான விமர்சனங்கள் தானே வரும். அதுக்காக தான் அவர் வந்து சரி நான் எல்லாருமே வீட்டு உங்களுக்கு என்ன செய்யணும் செஞ்சா இப்போ எப்படி தெரியுமா அவர் செய்வாரு, செய்யலன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அறிக்கை விட்டீங்க, மாநாடு பண்ணீங்க, என்ன ஏதாவது செஞ்சீங்களா? சரி செஞ்சாரு. செய்யறது கூட நீ ஏன் வீட்டுல கூப்பிட்டு வந்து செய்யற? எல்லாருக்கும் மக்கள் இறங்கி செய்யணும்னு ஏன்?
அதாவது விஜய் அவர்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் சொல்லுவதை விட அவருக்கான விளக்கங்களை சகோதரி அவர்கள் சொல்லுகின்றீர்கள். எனக்கு ஒரு ஐயமா இருக்கு, விஜய் கட்சிக்கு போறதுக்கான ஒரு முயற்சி நீங்கள் எடுக்கின்றீர்களா என்று. எவ்வளவு தூரம் இந்த விஜய் கட்சியை சார்ந்தவர்களே சொல்லலைங்க.
ஓகே, சோ இப்போ நாங்க இல்லங்க, இப்போ இல்லங்க, இப்போ நீங்க வந்து எல்லாரோட வந்து ஒரு மைண்ட் தாட்ல இருந்து நீங்க பேசணும் அப்படின்றது தான் இங்க ஒரு புரிதல்.
நீங்க ஒண்ணு சொல்றேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது ஒரு புரிதல் தான், ஓகேவா? அந்த புரிதல் எங்களுக்கு இருக்கிறதுனால தான் நாங்க பேசுறோம். அதுக்காக நான் அந்த கட்சியில இருக்கணும்ன்றது அவசியம் இல்லையே. நீங்க என்னையே வந்து பாயிண்ட் அவுட் பண்றீங்க.
நான் ஒரு கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராகவும் பேசுகின்றேன், ஒரு பாதிப்படைந்த மக்களின் பிரதிநிதியாகவும் பேசுகின்றேன். உண்மையிலேயே சொல்ல போனாக்க இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சென்றாலும் கூட அங்கு நூற்றுக்கணக்கானவர்கள் கூடி அவரோடு நின்று படம் எடுப்பதற்கும் அவருக்காக வந்து சந்திப்பதற்கும் இருக்கிறாங்கங்க.
அதல்ல விஷயம். இன்னைக்கு விஜய் அவர்கள் உண்மையிலேயே சொல்ல போனாக்க அவர் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இந்த கொரோனா காலங்கள்ல வந்து வீட்டுல இருந்துகிட்டே வந்து வேலை செய்யலாம்னு ஐடி பார்க்ல சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இப்ப வீட்டுல இருந்து அரசியல் பண்ணலாமா இருக்கு. வீட்டுல இருந்து எங்கெங்கெல்லாம் பாதிப்படைந்தார்களோ அவர்களாம் வீட்டுக்கு வாங்க, இங்க நான் உங்களுக்கு நிவாரணம் பொருள் கொடுக்குறேன்னு சொல்லி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொன்னாங்க. இது என்னங்க அரசியல் இது? உண்மையிலேயே சொல்ல போனாக்க விஜய் அவர்கள் அரசியல்ல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, அதை ஒரு கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு வர்றாரு. என்ன, அவரால் அரசியல் செய்ய முடியாது, அவர் மக்களோடு மக்களாக இறங்கி களத்தில் வர முடியாது. இது வந்து எம்ஜிஆரோட பெரியார் இல்ல, ஜெயலலிதா அம்மையாரோட பெரியார் இல்ல, கலைஞர் அவர்கள் எல்லோரும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய அரசியல்கள் ஒவ்வொரு தலைவர்களும் பாத்தீங்கன்னா சாதாரணவர்கள் இல்ல, அவர்களுக்கும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவர்களை சந்திக்கிறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஆர்வமா இருந்தாங்க.
நீங்க இல்ல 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 செந்தில் சார், நீங்க வந்து கள நிலவரம் உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து ஒரு கட்சியில வந்து மாநில பொதுச் செயலாளரா இருக்கீங்க.
ஆமா ஆமா,
இவ்வளவு விஷயங்கள் நீங்க பார்க்கும்போது அதையும் தாண்டி உங்களோட மனசு வந்து ஒரு சில விஷயத்தை, அதாவது உண்மை தன்மையா அக்செப்ட் பண்ணிக்கிறது மறுக்குது அப்படின்றதுனாலதான் நீங்க என் பேர்ல வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க வந்து விஜயோட ஒரு கட்சியில இருக்கிற அவசியம் இல்ல. நீங்க வந்து எப்படி ஒரு மாநில பொதுச் செயலாளரா ஒரு சில விஷயங்களை பேசுறீங்களோ, நான் ஒரு ஊடகவியலாளரா என்னோட தன்மையும் நாங்க எப்படி யோசிக்கிறோம், எல்லாருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல, அது நம்ம போய் பேசும்போது சரி.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, அவர் வீட்லயே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்,
ஆமாம் ஆமாம், அவர் வீட்டில இருந்து தான் அந்த பொருட்களை கொடுத்தது என்பது, அதுவும் எங்க பனையூர்ல இருந்துகிட்டு பனையூர்ல இருக்கக்கூடிய மக்களை கூப்பிட்டு கொடுத்திருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன்,
இப்ப அதுவுமே கொடுக்கலன்னா இப்ப அதுக்கும் நீங்க வந்து ஒரு விஷயம் பேசுவீங்கல்ல.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் பனையூர் மட்டுமல்ல, அந்த கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய மக்களை அவர் சந்தித்திருக்க வேண்டும். இன்றைக்கு 3 மாத காலம் வந்து அவர் தன்னுடைய அரசியல் படிப்புக்காக சென்றிருந்த அண்ணாமலை வந்து 2 நாட்களுக்குள்ளாக மக்களோடு சந்தித்து எங்கெங்கெல்லாம் வெள்ளம் வந்திருக்கின்றது, எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நேரிலே பார்த்து அங்கிருந்து அவருடைய அறிக்கைகளையும் அவருடைய கருத்துக்களையும் வெளியிடுகின்றார். இதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கான அடிப்படை. அந்த அடிப்படையை விஜய் அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்ப மக்கள் எப்படி நினைப்பாங்க? அப்ப நாளைக்கு இதே மாதிரி இவர் விஜய்க்கான கிரேஸ் இன்னும் 10 வருஷம் இருக்குது, அப்ப 10 வருஷம் ஒரு காலத்துல இருக்க மாட்டாரா?
அதிமுக என்ன பண்ணுச்சு?
சார், அதிமுகவினுடைய நிர்வாகிகள், அதிமுக RB Udhayakumar அவர்கள், அவருடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் அவர்களும் களத்தில் இறங்கி அவர்களுடைய அறிக்கைகள்.
ஆர்வி உதயகுமார் பேரை மட்டும் தான் நீங்க சொல்றீங்க, மத்த கட்சி இவங்க எல்லாம் வந்து என்ன விஜய் அவர்கள் அப்படின்னும் போது நீங்க விஜயை மட்டும் தான் நீங்க சொல்றீங்க. ஏன்னா அவர் தான் நமக்கு தெரிஞ்ச ஒரு முகம்.
ஆமாங்க, எங்க அண்ணாமலை வந்திருக்காருங்க,
அதே இல்ல நீங்க அண்ணாமலை அவர்கள், நான் இப்ப அதிமுக பத்தி கேட்டேன், அதிமுக பத்தி கேட்டேன், அதிமுக பத்தி நான் கேட்டேன்.
முதல்வர் போயிருக்காருங்க, முன்னாள் நடிகர் உதயநிதி அவர்களும் போயிருக்காருங்க.
நீங்க அதிமுக பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதிமுகல இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே இப்ப வந்து முகமா இருக்காரு, ஏன் அவர் களத்துல இறங்கல? சேலம் மக்களுக்கு அங்க களத்துல இறங்கி அவரும் மக்களோட மக்கள், அவரும் வந்து அறிக்கை தானே விட்டாரு. அவரு வந்து பாலம் இங்க சேதடைஞ்சிருச்சு, இது நீங்க என்ன பாலம் போட்டீங்க, நீங்க என்ன நிவாரண நிதி சரியா வழங்கலன்றத அவரும் உட்கார்ந்த இடத்துல தான் குரல் கொடுத்தாரே தவிர மக்களோட மக்களா களத்துல இறங்கி அவர் என்ன பண்ணாரு அதை பத்தி பேசுங்க.
அதாவது எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், விஜய் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மக்களோடு மக்களாக இறங்கி இந்த நேரத்திலே வராதது என்பது உண்மையிலேயே இவர்கள் அரசியலிலே மக்களுக்கிட்ட இருந்து விலகி இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
எடப்பாடி தப்பு பண்ணாலும் தப்பு தான், விஜய் அவர்கள் தப்பு பண்ணாலும் தப்பு தான். இவர்கள் இரண்டு பேரும் களத்திலே இறங்கி இருக்க வேண்டும். மக்கள் எங்க பாதிக்கப்படுறாங்களோ அந்த இடத்துல பார்வையிடுவதற்கு கூட இவர்கள் தயாரில்லை என்று சொன்னால் எப்படிங்க மக்கள் ஏத்துப்பாங்க?
சார் எடப்பாடி சார் சார் ஒரு நிமிஷம் சார். எடப்பாடி பழனிசாமி அவருக்கு இருக்கிற அரசியல் அனுபவத்தோட நீங்க விஜய் அவர்களோட அரசியல் அனுபவத்தை இங்க கம்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நான் விஜய் தப்பு யார் பண்ணாலும் தப்பு தானுங்க, ஊழல் யார் பண்ணாலும் தப்பு தானுங்க, மக்களை சந்திக்காத யார் பண்ணாலும் தப்பு தானுங்க. இப்ப நான் கேட்கறேங்க, தேர்தல் நேரத்துல போனார்ல, மைக்கு வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் மைக்கை வச்சுட்டு எடப்பாடியார் வீதி வீதியா ஊர் ஊரா போனார்ல, வரக்கூடிய காலங்களில் விஜய் அவர்கள் போய் தானே ஆகணும்.
கண்டிப்பா தப்புதான், கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, மக்களை அன்றைய நேரத்துல வந்து நீங்க மக்களை எப்படி சந்திப்பீங்க? எந்த மூஞ்ச வச்சுட்டு சந்திப்பீங்க? எங்க இன்னைக்கு திருவண்ணாமலையில இன்னைக்கு ஒரு பாலம் மக்களுக்காக 3 மாத காலத்திற்கு முன்பு போடப்பட்ட பாலம் முழுக்க அந்த வெள்ளத்துல அடிச்சு சென்றப்பட்டிருக்குங்க. எவ்வளவு பெரிய பாதிப்புன்றீங்க? சாதாரண பாதிப்பு அல்ல, வட தமிழகத்தையும் ஒரு புரட்டு புரட்டி போட்டிருக்குது. இந்த இப்படிப்பட்ட பாதிப்புகள் வந்து பல வருடங்கள் ஆச்சு. அப்ப இந்த மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சர் போறாரு, அமைச்சர் மீது சேரை வாரி தூக்கி அடிக்கிறாங்க. அந்த எம்பி போறாரு, அவருடைய மகன்.
இப்ப அந்த கொஸ்டின்ஸ்க்கு நம்ம அப்புறம் வரும் சார்.
அப்ப அவ்வளவு மக்கள் பொங்கி இருக்காங்க.
நான் அப்ப அந்த அந்த இதுக்கு வரும்போது இப்ப நம்ம இந்த விஜய் அவர்கள் விஷயத்தை நான் ஃபர்ஸ்ட் இதை முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
விஜய்
சரி, விஜய் அவர்கள் பத்தி நீங்க இந்த இப்ப அவரோட கொள்கைகள், அவரோட மாநாடு நடத்தின ஒரு விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? அதெல்லாம் நாங்க வரவேற்றோம், அதெல்லாம் நாங்க இது பண்ணோம். அப்போ ஒருத்தவங்க புதுசா அரசியலுக்கு வரும்போது அவருக்கு நீங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு கட்சிகள் இருக்கும்போது அவருக்கு நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயம் மூலமா தான் கைட் பண்ணுவீங்களா? சரி,
இல்ல, அதாவது அவர் அரசியலுக்கு வர்றது அவர் மட்டும் இல்ல, யார் அரசியலுக்கு வந்தாலும், கருணாஸ் அரசியலுக்கு வந்தாலும் நாங்க ஆதரிப்போம், வடிவேல் அரசியலுக்கு வந்தாலும் நாங்க ஆதரிப்போங்க. அரசியலுக்கு வரக்கூடிய ஜனநாயக உரிமை தானே. அந்த விதத்துல இவரும் ஒரு நடிகர், இவரும் வந்திருக்கிறாரு. அதனால விஜய் வருவதில் எங்களுக்கு எந்த விதமான,
அப்போ இப்போ வரைக்கும் நீங்க விஜய் அவர்களை ஒரு நடிகரா தான் பாக்குறீங்க.
ஆமா நடிகர் தானுங்க அவரு. இதுக்கு முன்னாடி என்ன இருந்தார்? நடிகராக தானே இருந்தாரு.
ஆமா, நடிகரா தான் இப்போ வரைக்கும் அப்படிதான் பாத்துட்டு இருக்கோன்றதுதான் என்னோட பாயிண்ட்.
நீங்கள் எல்லாருமே அப்படிதான் பார்த்தோம். அவர் அப்ப அவர் அரசியல் ரீதியாக கொள்கைகளை அறிவிக்கின்றார். கொள்கைகளை அறிவிக்கும் போதுதான் அவர் என்ன பண்றாரு, ஈவேரா அவர்களை ஏற்கிறேன், ஆனால் அவருடைய கடவுள் மறுப்பை ஏற்க மாட்டேன். தமிழ் தேசியத்தை நாங்கள் ஏற்கிறோம். அப்ப தமிழ் தேசியத்திற்கான அவர்களை நாங்கள் ஏற்கிறோம். புதுசா பாத்தீங்கன்னா அஞ்சலை அம்மாளுடைய ஒரு கட்டோட்டை வந்து வரலாற்றிலே பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிறார். அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அவர் நடத்துகின்ற அந்த விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், வட தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர் அஞ்சலை அம்மாள், அப்ப அவருடைய படத்தை நீங்க வைக்கணும். இப்படி யாரோ ஒருத்தர் அவருக்கு அரசியல் ரீதியான அணுகுமுறைகளை, அரசியல் ரீதியான விஷயங்களை சொல்றதன் மூலமா அவர் அதை செய்திருக்கிறார்.
ஆலோசனைகளை கொடுக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அண்ணாமலை சொன்னது மாதிரி நீங்க எல்லா கொள்கைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க எப்படி அரசியல் பண்ண முடியும்னா, நிச்சயமா எதிர்காலத்துல இவருக்கான தனி கொள்கை இல்லை.
என்ன கொள்கை தனியா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இவருக்கான எங்க எந்த கொள்கையா
இப்ப பிஜேபி என்னென்ன கொள்கைகள் தனியா வச்சிருக்கு, இல்ல நீங்க இவங்க இந்து மக்கள் கட்சி என்னென்ன கொள்கைகள் தனியா வச்சிருக்கீங்க?
திராவிடத்தை ஏற்று விட்டால், நான் சொல்லிடுறேங்க, திராவிட கொள்கையை ஏற்று விட்டால் நீங்கள் தமிழ் தேசியம் பேச முடியாது.
தமிழ் தேசியம் பேசிவிட்டால் திராவிடத்தை ஏற்க முடியாது.
ம்
இந்த இரண்டு கொள்கைகளையும் பேசிவிட்டால் நீங்கள் எங்களுடைய இந்த தேசியம் சார்ந்த, சனாதனம் சார்ந்த, எங்களுடைய தர்மம் சார்ந்த இந்த விஷயங்களை ஏற்க மாட்டார்கள். இது அடிப்படையாக இந்த மக்களை புரிஞ்சிட்டு இருக்கிறான் இந்த கொள்கைகளை.
ம்
எனக்கு இந்த கொள்கையில கொஞ்சம் வேணும், இந்த கொள்கையில கொஞ்சம் வேணும், இங்க கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு இதுனா வெரைட்டி ரைஸ் போட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற விஷயமாங்க. இது அரசியல் கொள்கைங்க, அரசியல் சித்தாந்தம்.
நீங்க இவ்வளவு பேசும்போது இத்தனை இங்க இத்தனை வருஷமா ஒரு கட்சி இருக்கு, இத்தனை கட்சிகள் இருக்கு, அதையும் மீறி ஒரு கட்சி அவர் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அந்த தைரியத்தை நம்ம இங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாராட்டணும். அதையும் மீறி அவர் கொள்கைகளை அறிவிச்சிருக்காரு அப்படின்னா அந்த புரிதல் அவருக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவருக்கு புரிதலே இல்லை, அரசியலே தெரியலன்றீங்க.
நிச்சயமாங்க அவரு நிச்சயமாக அவருக்கு அரசியல் தெரியாது. இப்பவும் சொல்றேன், அவருக்கு எழுதி கொடுக்கறத வந்து எப்படி சொல்லணுன்றது தெரியுதே தவிர
அப்ப அவர் யாராவது அப்போ பிஜேபி தான் இப்ப அவரோட வந்து கூட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படி அல்ல. நான் எனக்கு வந்து என்ன
அதுக்கு நீங்க சிரிக்கிறது பார்த்தா எனக்கு அப்படிதானே தோணுது.
கிடையவே கிடையாது. இந்து மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவராக இருக்கட்டும், நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம். என்ன என்று சொன்னால், ஜோசப் விஜய் அவர்களை கிறிஸ்தவ மிஷினரிகள் ஒரு காலகட்டங்களிலே தெளிவாக சீமான் அவர்களை இயக்கியது.
சார் நீங்க ஒரு விஷயம் இல்ல சார், நீங்க இங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறீங்களா?
நான் சொல்றேன், இல்ல நான் சொல்றேங்க,
பிஜேபி பார்த்தாலே இங்க எல்லாரும் பயப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மதம் வந்து இங்க பிளவு, மதம் அந்த மதம் கொண்டு வந்துருவாங்க உள்ளன்றதுனால தான் திமுக அவங்களே வந்து பிஜேபி உள்ள வந்துரும், எங்களுக்கு நீங்க ஓட்டு போடலனா அப்படின்ற மாதிரி இங்க ஒரு பயமுறுத்தி மக்களை இங்க வச்சிருக்காங்க. இப்ப நீங்களும் வந்து அந்த வார்த்தையை சொல்லும் போது ஓ அப்ப உண்மையாவே இவங்க பிஜேபி RSS எல்லாம் ஒரு கூட்டணி தான் போல இருக்கு அப்படின்றத மக்கள் இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்க மாட்டாங்களா?
நீங்கள் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். RSS என்றால் பிஜேபி என்றாலும் சரி, இந்து மக்கள் கட்சி என்றாலும் சரி, இந்த இந்து சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் குரல் கொடுப்பதற்கு இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான். இவர்களை தவிர மற்றவர்கள் சொல்வதெல்லாம் வேஷம். இந்து சமுதாயத்தினுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான். இப்ப நாங்க வந்து ஜோசப் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லல.
ஏன் நீங்க ஜோசப் விஜய்னு அதை இது பண்றீங்க?
கிறிஸ்தவர்கள் ஏங்க அவருடைய லெட்டர் பேர்ல ஜோசப் விஜய் தாங்க போட்டிருந்தாருங்க. நீங்க என்னமோ நான் இப்ப JS மண்டபம் வடபழனியில் இருக்குங்க, அதனுடைய அர்த்தம் என்னங்க? ஜோசப் சங்கீதா. நீங்க என்ன நீங்க நினைக்கிறீங்க? என்னமோ நாங்க என்னமோ ஜோசப்னு அவருக்கு பேர் வச்ச மாதிரியும், நானும் அவரை கிறிஸ்தவரை மதம் மாத்துற மாதிரியும், நாங்க கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் சொல், அவர் அவ்வளவுதான், அவர் தெளிவா இருக்காரு.
இல்ல நீங்க வந்து வேற மாதிரி இதை எடுத்துட்டு போறீங்க.
நான் எப்படி எடுத்துட்டு போலங்க, ஜோசப் விஜய் அவர்கள் அவரை பொறுத்த வரைக்கும் இயக்குவது எல்லாம் கிறிஸ்தவ மிஷினரியினுடைய அழகாக டைலாக் எழுதப்பட்டு அந்த டைலாக்கை அக்காவா மாநாட்டில் அவர் அழகா பேசினாரு. நல்லா பேசணும்னு உணர்ச்சிகரமா பேசும்பொழுது நிச்சயமா களத்துல இறங்கி மிக வேகமா வேலை செய்வார்னு பார்த்தேன். அப்படியே வந்து 100% போயிட்டு அப்படியே 0% வந்து உட்கார்ந்து இருக்காரு வீட்லயே.
சரி,
இன்னமும் உட்காந்து சிசிடிவி கேமரால வச்சுட்டு என்ன நடக்குதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறாரு.
Fine, okay. இப்போ அந்த விஷயங்கள்லாம் இப்போ நம்ம இப்போ இந்த நிவாரண பணி, இப்போ இந்த வந்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்ததா விசிகே அவங்களோட வந்து அவரோட கட்சி தலைவர் திருமா அவர்கள் வந்து இப்போ மீட் பண்றதா இருந்தது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு ஏன் முதல்ல ஓகேன்னு சொல்லிட்டு இப்ப கேன்சல் ஆச்சு? அப்ப திருமா அவர்களும் மிரட்டப்பட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?